முஸ்லீம்கள் வந்து சிறுபான்மையினர் என்று சொன்னால் செருப்பால் அடிப்பேன்னு சொல்கிறீங்க. 2019 தேர்தலில் வந்து 5 வேட்பாளர்கள் தான் முஸ்லீம் வேட்பாளர்கள். அது 2024 குறைச்சி 3 ஆக்கிட்டீங்க. அது அப்போ வந்து முஸ்லீம்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து சிறுபான்மையினர் ஆக்கப்படுறாங்களா?
இல்லையே, 3 வேட்பாளர் இல்லையே. நம்ம எத்தனை? நான் முதல்ல வந்து 5 வேட்பாளர்கள் 20 40 தொகுதியில் 5 வேட்பாளர் கொடுத்தோம். மறுபடியும் அதே 5 வேட்பாளர் கொடுத்தோம், குறைக்கல.
2026 இதோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
2026 அதே தான். நம்ம முதல்ல 12 சீட்டு கொடுத்தோம், அதே தான் இப்போ. நீ ஓட்டு போடுறதுக்காக நான் நிக்கல, என் பிறவி கடமை செய்யறதுக்காக தான் இருக்கேன். நீ போடு போடாம போ. இப்ப கூட நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேங்க. இப்ப எல்லாரும் கவனிச்சுக்கிறேன். என் தங்கச்சி அனீஸ் இருக்கல, இல்ல என் தம்பி இருக்கல, ஒரு தம்பி இருக்கான்னு வச்சுங்க. இப்ப மதுரையில், ராமநாதபுரத்தில், சிவகங்கையில் எந்த ஒரு இடத்துல நான் ஒரு இஸ்லாமிய தம்பியோ தங்கையோ நிறுத்துறேன்னா ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு ரெண்டு இடத்துல தான் ஆண் வேட்பாளர்களை நிறுத்திருக்கேன். அதிகப்படியா எங்களுடைய இது ஒடுக்கப்பட்ட வீழ்த்தப்பட்ட சமூகங்களிலிருந்து மேலெழுகிற குரல் பெண்ணின் குரலாக இருக்கணும், உரிமைக்காக ஒலிக்கிற குரல்னு எங்களுடைய கோட்பாடு. அது நீங்க ஒரு வீடு இடிக்கப்படும் போது முதல்ல யார் கதறி அழுவா? தாய். ஒரு நாடு அழிக்கப்படும் போது முதல்ல யார் அழுவா? பெண். உங்களுக்கு நியூசிலாந்தினுடைய ஆதி பழங்குடி மக்களினுடைய பிரதிநிதியா ஒரு பெண் வந்து பாராளுமன்றத்தில் பேசும்போது அது எவ்வளவு தூரம் வந்து வீச்சை தந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைக்கு எழுகிற குரல் பெண்ணா இருக்கணும்னு.